உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா, வித்தியாசமா, ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சுக்கிரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா? உண்மையை சொல்றேன். என்ன, கொஞ்சம் பீதியா தான் இருக்க போகுது. நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, போகுமா போகாதா, இருக்குமா இருக்காதான்ற மாதிரி கொஞ்சம் டாவா டியா டாங்க டிங்க டியான்னு போக போகுது. மதில் மேல் இருக்கக்கூடிய பூனை மாதிரியான அமைப்பு. ஏன்னா நட்சத்திரநாதன் போய் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அவருடைய 8ஆம் இடம். உங்களுடைய 8ஆம் இடத்துல போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கும் போது நிறைய போட்டி, பொறாமை, விபத்து, கண்டம் இதெல்லாம் சின்ன சின்னதா ஏற்படும். 7க்கு 2 தான் 8ன்ற போது உங்கள் கணவர் குறித்த சில சில கவலைகள் மேலோங்கும். கணவரின் வேலை குறித்த கவலைகள் மேலோங்கும். உங்க உத்தியோகத்துல சில சில இடர்பாடுகள் வரும். சும்மா சாதாரணமாக தான்டா பேசிட்டு இருந்தேன், என்ன ஏன்டா வம்பு கிழத்தீங்கன்ற மாதிரி தேவையில்லாம பேச்சால் உங்களை கார்னர் பண்ணுவாங்க எல்லாரும். இந்த கார்னர் பண்றது பிளேம் பண்ணுவாங்க, நீதான் நீதான் நீதான்ற மாதிரி சில பிளேமிங்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதை தாண்டி இது வரைக்கும் எப்படா வீட்டுக்கு போவோன்ற அமைப்புலாம் மட்டும் ஏன்டா வீட்டுக்கு போறோன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திரநாதன் என்னதான் 8ஆம் இடத்துல இருந்தாலுமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படியே அலையக்கா தூக்கி கொண்டு போய் 7ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் அலையக்கா போய் 8ஆம் இடத்துல இருப்பார். அதெல்லாம் 15 தேதிக்கு அப்புறம் தான். ஸோ 7ஆம் இடத்துல இருக்கும்போது, அதுவும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கும்போது கோபம் அதிகரிக்கும். நான் பெருசா நீ பெருசான்ற மாதிரி கோவம் வரும். அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சண்டை போடணும்னு தோணும். வாயில வந்து அப்படியே என்ன சொல்றது, வா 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 கடிச்சு சாப்பிடலாமான்ற மாதிரி கோவம் வரும். ஏன் வருது எதுக்கு வருதுன்னு தெரியாது. அப்புறமா உட்காந்து யோசிச்சு போகும்போது ஐயோ கோவப்பட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் உட்காந்து யோசிப்போம். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 7ஆம் இடத்து அமைப்பும் சரி, இந்த 8ஆம் இடத்து அமைப்பும் சரி, ஓரளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ஆப்போசிட்டா தான் இருக்கு. பட் குரு வேற வக்கரமா இருக்கிறனால பெருசா நம்மளுக்கு ஒன்றும் இம்பாக்ட் பண்ண போறது இல்லை. நேரா இருந்தே ஒன்றும் பண்ண போறது இல்லை. அதனால வக்கரமா இருந்தும் ஒன்றும் பண்ண மாட்டார் அவர். அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேண்டாம். பட் ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு பரணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு 4 விஷயத்தில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று, பண விஷயத்துல யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து ஏமாறுறது, பணத்தை கொடுத்து வாங்காம இருக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். 7ஆம் இடம் இயங்குறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அடுத்தவர்களிடம் பேசுகிற வார்த்தையில் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ல நீயா நானான்ற மாதிரியான ஒரு போட்டி மனப்பான்மை வந்துகிட்டே இருக்கும். அதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது வண்டி வாகனத்தை கொடுக்கறது, யாருக்காவது உடைமைகளை கொடுத்து விட்டு பிறகு கிடைக்கலையேன்ற மாதிரியான அல்லல் படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உடம்பு நல்லாதான் இருக்கு, ஆனா ஏதோ மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? மனசு சரியில்லைன்னு அர்த்தம். உடம்பு நல்லா தான் இருக்கு, மனசு நல்லா இருந்தா தான் உடம்பு நல்லா இருக்கும். அப்ப ஏதோ போட்டு ஒண்ணு குழப்பிக்கிட்டே இருக்கு, என்ன வெளியில சொல்லவும் முடியல முழுங்கவும் முடியலன்ற மாதிரி அமைப்பு முதல் எனக்கு தெரிஞ்சு போன மாசத்துல இருந்து அப்படிதான் இருக்கு இல்லையா? சுக்கிரன் டிரான்ஸ்ஃபர் ஆனதுல இருந்து அப்படிதான் இருக்கு. இந்த மாதம் ஒரு 10 தேதி வரைக்கும் அப்படிதான் நீடிக்கும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும். இது வரைக்கும் இருந்த நிலைமைகள்லாம் அப்படியே தலைகீழா மாறி திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். 8ஆம் இடம்னு எப்ப பார்த்தாலும் ஏன் பாட்டை பாடிக்கிட்டே இருப்பானே விபத்து கண்டோன்னு. குரு பார்வையில் இருக்கும்போது அது எப்படி விபத்து கண்டத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், தலைக்கு வந்து தலைப்பாவோட போற மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கும். இருந்தாலும் வண்டி வாகனத்துல போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமா வித்த காட்டாம போயிட்டு வர்றது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விதமான நல்லவைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இந்த மாசம் கொஞ்சம் இப்படிதான் சின்சன் மாதிரி அமைதியோ அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம். கோபம் வந்தா தேவையில்லாம அதை வெளிப்படுத்தாதீங்க. ஒரே சீக்ரெட் சொல்லித்தரேன், ரொம்ப இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கோவம் வந்ததுன்னா பேப்பரை கிழிச்சு போட்டுருங்க, பெட்டர். அதுதான் எனக்கு தெரிஞ்சு பெட்டர். ஏன்னா வக்ரமான குரு வேற உட்காந்துருக்காரு புதன் வீட்டை, புதன் எல்லாம் பேப்பரா அதெல்லாம் அப்படியே கிழிச்சு போட்டு டஸ்ட்பின்ல போட்டீங்கன்னா அந்த கோவம்லாம் அப்படியே செட்டில் ஆயிடும். இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அமைதியா உட்காந்துருங்க. இதுதான் விருச்சக வீட்டுல உட்காந்துருக்க சுக்கிரன் அழகா அப்படியே மனசை அப்படியே சாந்தப்படுத்திடுவார். அதனால எப்பெல்லாம் கோவம் வருதோ இமீடியட்டா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அப்படியே அமைதியா உட்காந்துக்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தரணி ஆள வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். சரி, ஓகே. படிக்கிற பரணி நட்சத்திரக்கார பிள்ளைங்க எப்படி இருக்க போறீங்க? கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த மாசத்தை சாமிக்கு விட்டுறலாமா? ஆமா, நம்மளுக்கு வேணாம், இந்த மாசம் சாமிக்கு விட்டுறலாம், அடுத்த மாசத்தையும் சேர்த்து விட்டுருவோம், அதுக்கு அடுத்த மாசம் பாத்துக்கலாம். படிச்சேன்னா ஏ சாப்பிட்றோமா? இங்க பாருங்க, பரணி நட்சத்திரக்கார பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்க அம்மாக்கள் பிள்ளைங்களை யாரும் திட்டக்கூடாது. அது உங்க தப்பும் கிடையாது, பிள்ளைங்க தப்பும் கிடையாது. மிஸ்டர் குருவோட தப்பு, சுக்கிரனோட தப்பு. நீங்க கேட்கறதா இருந்தா அவங்கள தான் கேட்கணும், பிள்ளைங்களை கேட்கக்கூடாது. ஓகேவா? அதனால இந்த 2 மாசம் சாமிக்கு விட்டுறலாம் கண்ணுங்களா, விட்டுருங்க. 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும். அதன் மூலமாக வார்த்தை விரயங்கள் வரும், தேவையில்லாம சில சில மனக்கசப்புகள் வரும். அதுல கொஞ்சம் அமைதியா இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. லெஸ் டென்ஷன் மோர் ஒர்க் இல்லையா? எப்ப பார்த்தாலும் டென்ஷனா என்ன பண்ண போறீங்க? டென்ஷன் ஆகாம அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா உங்களை டென்ஷன் படுத்தி பாக்குறதுக்குன்னே கிரகம் வரும்போது நம்ம அதை அப்படியே ஆமே அப்படி சொல்லலாமா? அதனால அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ண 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 உங்களுக்கு தேவையில்லாத தாட் ப்ராசஸ் எல்லாம் வெளியில போக ஆரம்பிச்சிடும். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் 40ல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. இருந்தாலும் உத்தியோகத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வச்சுப்பாங்களா, வீட்டுக்கு அமுச்சிருவாங்களா, வேலை பார்ப்போமா மாட்டோமா, அடுத்த மாசம் சம்பளம் வருமா, இஎம்ஐ கட்டணுமா, இப்படி தேவையில்லாம தாட் ப்ராசஸ் வந்து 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 அடுத்தவங்கள் மூலமாக சில தேவையில்லாத பிரச்சனை வரும். அமைதியா இருக்கணும். நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு விதிக்கப்பட்டதை யாராலும் எடுக்க முடியாது. அதனால பரணி நட்சத்திரக்காரங்க 40 வயது, அது கிட்டத்தட்ட 30 வயசு தொடர பரணி நட்சத்திரக்காரங்களே கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கங்க. இந்த ஒரு 15 நாட்கள், முதல் 15 நாட்கள் தான், அதுக்கப்புறம் பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேண்டாம். முதல் ஒரு 15 நாட்கள் தான். அது கூட செவ்வாய் ஒரு 9ஆம் தேதி 10ஆம் தேதிலாம் பாய் சொல்லிட்டு போயிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை. ஏற்கனவே செவ்வாயும் சூரியனும் ரொம்ப ஸ்ட்ராங்கா, பத்தாவதுக்கு நம்மால் சுக்கிரன் வேற வந்து உட்காந்துருக்கிறாரா, 2 பேரும் ஸ்ட்ராங்கா இருந்தா ஒரு ஆளை வச்சு என்ன செய்வாங்க, வச்சு செய்வாங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் நட்சத்திரநாதன் 2 பேருக்கு நடுவில். ஆனா ராசிநாதன் கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனால பெருசா ஒன்றும் கவலைப்பட வேணாம். மென்டலி நீங்க ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க, பிசிக்கலாவும் ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க. பட் யாராவது உங்களை வந்து மேனிபுலேட் பண்ண வருவாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகிற இடத்திலும் பழகுற மக்களிடம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு முதல் ஒரு 10 நாட்கள். அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. நிறைய பேர் வீடு மாறலாமா, இடம் மாறலாமா, வண்டி வாங்கலாமா, மனை வாங்கலாமான்ற மாதிரி எண்ணம்லாம் வரும். நிறைய வந்து விழாக்கள்ல பயணிப்பீங்க, நிறைய வந்து டிராவல் பண்ணுவீங்க, சந்தோஷங்கள் எல்லாம் கூடி வரதா போகுது. ஸோ பேச்சில் மட்டும் கவனமாக நிதானமாக இருந்து கொண்டால் போதும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, 60 வயது தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கழிவுகள் போறக்கூடிய இடத்துல கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வர்றது, கழிவுகள் போற இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டப்படுறதுன்ற மாதிரி கொஞ்சம் வந்து கேஸ்ட்ரிக்ல மாட்டுவீங்க. வாயு எல்லாம் ராகு தான். அங்கிருந்து குரு ராகு சேர்க்கை அப்படின்றது வயித்தை முதல்ல அஃபெக்ட் பண்ணும். திரும்ப இது வரைக்கும் அப்படியே விட்ட ராகு மேல நேரம் ஆரம்பிச்சிட்டாரா இன்டைஜஷன் ப்ராப்ளம், வயித்தை வலிக்கிறது, வயிற்றுல பிரச்சனை உண்டாக்குறதுலாம் போன மாசம் வச்சு செஞ்சிருப்பாரு. இந்த மாசம் திரும்ப செய்யலாமான்னு யோசிப்பாரு. 7வது 8ஆம் தேதி வரைக்கும் அது அப்படியே நீடிக்கும். அதனால கொஞ்சம் முதல் ஒரு 10 நாட்கள் சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஓகே, பரணி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சரியாகும்னா கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். முடிஞ்சா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் கால பைரவரை வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லவை எல்லாம் நீங்கி நல்லவை எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பரணி நட்சத்திரக்காரங்க கண்ணுல மயில் போடும். இந்த தடவை மயில் பட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களா போய் மயில் பார்க்கறது, இல்லை மயிலை வந்து நீங்க வந்து போட்டோ எடுக்கிறது, போட்டோல பார்க்கறது, இல்லை என்னைக்கோ பார்த்த மயிலை வந்து ஓப்பன் பண்றது, திடீர்னு வீட்டுக்கு மயில் இறகு வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கலான்னு யோசிக்கிறது, எங்கேயாவது ரோட்ல போகும்போது 4 பேர் மயிலை வச்சு வீசிட்டு இருக்கிறதுன்ற மாதிரி, இல்லை உங்க ட்ரெஸ் நீங்க வாங்கக்கூடிய ட்ரெஸ்ல அப்படியே மயில் இறகோடு இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் மயில் உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுது. என்ன சொல்ல வருது? எதை பத்தியும் கவலைப்படாத, வாழ்க்கை அப்படியே வசந்தமாக்குறதுக்கு நான் இருக்கேன், மயில் தோகை விரிச்சாடுற மாதிரி நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு, நான் இருக்கேன்ப்பா உன் கூட, நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த மயில் பார்த்தல் அப்படின்றது இருக்க போது. பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் கவனமோடும் விழிப்புணர்வோடும் காரியத்தில் தான் கண்ணா இருக்கணும். தேவையில்லாம பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொண்டால் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.